வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற, அறிமுகப்படுத்த போகிற ஒரு புத்தகம் தஞ்சையின் வாசம். தஞ்சையின் வாசம் அப்படின்னு சொன்னாலும் ராயரின் மகுடம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ பார்த்துருப்பீங்க, ராயரின் மகுடம். அந்த புத்தகத்தோட இரண்டாவது பாகம் இது. ஏன்னா அதோட முதல் பாகம் அப்படிங்கிறது ஏங்கி நிற்கும் உடைவாள் அப்படின்னு இருக்கும். அது ராயரின் மகுடம்னு போட்டு ஏங்கி நிற்கும் உடைவாள் அப்படின்னு இருக்கும். இது இரண்டாவது பாகம் தஞ்சையின் வாசம். மருது பாண்டியன் அவர்கள் எழுதியிருக்காரு. அவரே சுயமாக பதிப்பிச்சிருக்காரு. ஸோ எழுத்தாளர் வந்து இப்போ தான் புதுசாக இன்ட்ரோ ஆகி எழுத தொடங்கி இரண்டு பாகங்கள் கொண்டு வந்துட்டார். இந்த நாவலுக்கு மூன்றாம் பாகமும் உண்டு, அது இன்னும் வெளிவரலை. போனவர் ஏன்னா இந்த நாவலை குறித்து சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க விஷயங்கிறது விறுவிறுப்பான நடை தான். ஏன்னா முதல் பாகம் போன வருஷத்தோட அந்த டாப் 10 வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், நல்லா ஈஸியாக வாசிக்க முடிஞ்சு. நான் ஒரு பக்கம் வாசிச்சதே தெரியல, ஒரு 4 நாளில் வாசிச்சிட்டேன் அப்படின்னு. அதே எழுத்து நடை இரண்டாம் பாகத்துல இருக்குது. ஸோ அந்த நாவலோட கதை களம் என்ன, நிறை குறைகள் என்ன அப்படிங்கிறலாம் பார்க்குற முன்னாடி முதல்ல அப்போ அந்த முதல் பாகம் வாசிச்சுட்டு தான் இரண்டாம் பாகம் வாசிக்கணுமா? அதே மாதிரி முதல் பாகம் நான் வந்து வாசித்தேன், ஒரு 2-3 மாதம் முன்னாடி வாசித்தேன், இப்போ தான் இரண்டாம் பாகம் வாங்குறேன், என்னால் அதை திருப்பி படிச்சுட்டு தான் வாசிக்கணுமா, இல்லை இதை படித்தா அது ஞாபகம் வருமா அப்படின்ற ரெண்டு டவுட்டுக்கு பதில் சொல்லணும். அது பார்த்தோன்னா இப்போ இந்த புத்தகம் நான் முதல் பாகம் வாசிச்சுட்டு இரண்டாம் பாகம் வாசிக்கிறவங்களும் ஒரு 1.5 மாதம் கேப் இருக்கும், சரியா? ஆனாலும் கனெக்ஷன் எதுவும் விட்டு போகலை. ஜென்ரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் பாகம் வாசிக்காமல் இந்த இரண்டாவது பாகம் நீங்கள் வாசிக்கலாமா அப்படின்னு கேட்டால் வாசிக்கலாம், ஆனால் அது முழு திருப்தி தராது. பட் வாசிக்கலாம், ஒன்றும் பெரிய சிக்கல்கள் கிடையாது. ஏன்னா போன பாகத்தில் என்னென்ன நடந்துச்சோ அந்த மர்ம முடிச்சுகள் இருக்கோ அதுக்கெல்லாம் இங்கே பதில் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஓகே, இப்படி இப்படி போன பார்ட்டில் நடந்திருக்கும் போல இருக்கு, நம்ம அதை வாசிச்சு தான் நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போயிடுவீங்க. ஸோ முதல் பாகம் வாசிக்காமல் இரண்டு வாசிக்கலாம், ஆனால் முழு திருப்தி கிடைக்காது, ஏதோ ஒரு விட்டகுறை தொட்டகுறை இருக்கும். இப்போ அது மாதிரி இந்த கண்டினியூட்டி பார்த்தோன்னா முதல் பாகம் வாசித்து ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டாம் பாகம் வாசிக்கலாமான்னு கேட்டால் அதுவும் தாராளமாக வாசிக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த நிறைய மர்மங்களுக்கு பதில் சொல்லும்போது முதல் பாகத்தில் என்னெல்லாம் நமக்கு பெண்டிங் சஸ்பென்ஸாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்துட்டு ஓ இது அப்போ படித்தோம்ல அப்படின்னு ஒரு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ நானே அதை ஜென்ரலாக எடுத்தேன். சரி, எடுக்கும்போது முதல் ரெண்டு இது கொஞ்சம் என்னடா நான் ஏதோ படித்தோமே, கனெக்ஷன் விட்டு போச்சே, அதை போய் படிக்கணுமா நினச்சேன். பட் கொஞ்ச நேரம் அப்படி நாவலை வாசிக்க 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 ரைட் ரைட் அந்தந்த இடம்லாம் இப்படி இப்படி படித்தோம் அப்படின்றது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ அது அந்த கண்டினியூட்டியும் பிரச்சனை கிடையாது. முதல் பாகத்துக்கு இரண்டாம் பாகத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன இடைவெளி எடுத்து கூட படிச்சுக்கலாம். இப்போ இந்த நாவலுடைய கதை கிளம்பு அப்படின்னு பார்த்தோன்னா முதல் பாகம் நமக்கு இமயமலைக்கு அடியில் நடக்குது. அங்கே உள்ள ஒரு ராயருடைய அரசாங்கம். அது மாதிரி அந்த நாவலை பொறுத்த நான் சொல்லியிருந்தேன், ஒரு கற்பனையான சரித்திர புன நாவல். ஏன்னா வந்து ராயரோட அரசாங்கம் அப்படின்னு ஒன்று கிடையாது, இமயமலைக்கு அடியில் அப்படி ஒரு அரசாங்கம் ராஜ்யம் இல்லை. ஆனால் இது ஒரு சரித்திர நாவல். ஸோ ஒரு சரித்திர நாவலுக்கு கற்பனையாக ஒரு ராஜாங்கத்தை உருவாக்கி அதில் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பாகத்தை பொறுத்தவரையும் அந்த எக்ஸாக்டாக சரித்திர புனைவு நாவல்னு சொன்னோம்ல, அந்த தீமுக்குள்ளே வந்துட்டார். ஏன்னா கதை நடக்கிறது டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தஞ்சாவூரில், தஞ்சையின் வாசம், ராஜேந்திர சோழனுடைய காலகட்டத்தில் நடக்குது. ஸோ இதோட மைய கரு இந்த நாவலை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா, முதல் பாகத்தில் அந்த உடைவாள் பற்றி ஒரு இன்ட்ரோ மட்டும் தான் இருக்கும், ஏங்கி நிற்கும் உடைவாள் அப்படின்னு. இங்கே அந்த உடைவாள் தான் முக்கியம். ஸோ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த உடைவாள், ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலம், உடைவாளை எடுக்கிறதுக்கு நம்ம ராயர் தேசத்துலேருந்து துருவன் இங்கே கதைக்குள்ளே வந்துட்டான், தஞ்சாவூர் வந்துட்டான். ஸோ ஒரு பக்கம் துருவன், இன்னொரு பக்கம் பாண்டிய மன்னன், இதுக்கிடையில் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கள அரசன், அதாவது ஸ்ரீலங்காவோட அரசன் அப்படின்னு அந்த வழக்கமான சரித்திரத்தில் இடம்பெற்ற மனிதர்கள் எல்லாமே கதைக்குள்ள வந்துட்டாங்க. ராஜேந்திர சோழன், பாண்டிய அரசன், சிங்கள அரசன், அப்புறம் நம்மளுடைய துருவன் கதாபாத்திரம்லாம் உள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி அந்த உடைவாளை யார் எடுக்க முயற்சி பண்ணுறா, யாருக்கு கிடைக்குது, ஏன் அதில் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை, மித்தவங்களால் எடுக்க முடியல, அல்லது எடுத்தால் என்ன ஆகும், எல்லா விடைகளும் இருக்குது. முதல் பாகத்தில் துருவன் யாருங்கிறத குறித்து நமக்கு டவுட் இருக்கும். துருவன் யார், ஏன் அவன் இதாகிறான், ராயர் குலம் ஏன் ஒரு இமயமலைக்கு அடியில் போச்சு, ஏன் அவங்க யாருமே தென்னிந்தியா பக்கம் வரக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட டவுட்டு. ஏன்னா முதல் பாகம் நீங்கள் வாசிங்கன்னா தெரியும், அதில் அந்த நரபலிகர்களுக்கு தான் பிரதானமான இடம் இருக்கும். இந்த நான் கேட்ட கேள்விலாம் அப்படியே கேள்வி மாதிரி ஓரத்தில் இருக்கும், என்னடா இவன் வர்றான் அவன் வர்றான் என்னன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி. பட் அவ்வளவுக்கும் இங்கே பதில் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் ஓ இப்படியா அப்படின்னு எல்லா மர்ம முடிச்சுகளையும் இதில் அவிழ்த்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அடுத்து மூன்றாம் பாகம் வேறு தீமில் போக போகுது. இப்போ இந்த இரண்டாம் பாகம் எக்ஸாக்டாக அந்த சரித்திர நாவலுக்குள்ளே வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் ராயர் அப்படிங்கிறவரே ஒரு வரலாற்று மாந்தர் தான், கற்பனையாக உருவாக்குனவர் கிடையாது அப்படிங்கிறக்காக சில காட்சிகள்லாம் வச்சுருக்காரு. ஸோ இது அந்த கதை இப்படி போகுது. ஸோ அந்த உடைவாள் ஏன் துருவன் அதுக்கு வர்றான், துருவனுடைய கதை என்ன, ராயர் குலத்தோட கதையெல்லாம். இதில் இன்னொரு ஹீரோயின், செகண்ட் ஹீரோயின், அதாவது ஒரு படமாகவே எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்களை வந்துட்டு நம்ம பழைய ரஜினி படங்கள் இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் வர படம் கூட பார்த்தோன்னா ஹீரோக்கு ரெண்டு முறை பொண்ணு இருக்கும். அது மாதிரி இங்கே நம்ம ஆளுக்கு பார்த்தோன்னா ரெண்டு ஹீரோயின். போன பார்ட்டில் பார்த்தோன்னா தேனிலினி, அழகான பேர் தேனிலினி வந்து ஒரு கதாபாத்திரம் ஜோடி அப்படின்னா, இங்கே வந்து வடிவு, அவங்க தான் ஜோடி துருவனுக்கு. ஸோ துருவனுக்கு இந்த கதையில் வந்து இப்போ ரெண்டு ஜோடி வந்தாச்சு. மூன்றாம் பாகத்தில் இன்னொரு ஜோடி வர்றாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி கதை நல்லா விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ போன பாகத்தில் சில குறைகள் சொல்லியிருந்தேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நிறையா இருக்குது, பின்பக்கம் ஃபுல்லாக குறித்து வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த பாகத்தில் எழுத்தாளர் அதை வந்து ஒரு சீரியஸாக ஒரு இதை கமெண்ட்டாக எடுத்துக்கிட்டு இந்த எழுத்து பிழைகளை குறைச்சிட்டார். ஒன்றோ ரெண்டோ ரொம்ப ரேராக தான் இருக்குது, எழுத்து பிழைகள் எதுவுமே கிடையாது. பட் எனக்கும் எழுத்தாளருக்கும் வேற ஒரு முரண்பாடு இருக்குது, அதை பற்றி சொல்லலாம்.
அதுக்கு பிறகு சொல்கிறேன், அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நாவல் படிக்கும்போது அந்த கதை, கதாநாயகன், வரலாறு இதையெல்லாம் தாண்டி ஒரு ரெண்டு கதாபாத்திரங்கள், ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நான்கு கதாபாத்திரங்கள் மனசில் நிற்கிது, எனக்கு பர்சனலாக நிற்கிதுன்னு சொல்லலாம். ஏன்னா அது அந்த கதாபாத்திரங்களோட வெற்றி, எழுத்தாளர் அதை உருவாக்கின வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாலுமே ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டர். நமக்கு வாசிக்கும் போது இப்போ முதல் பாகத்தோட வீடியோவில் கூட நான் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நாதன், கலட்டி அப்பன் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. கதையில் அங்கனே சங்கனே வந்துக்கிட்டே இருப்பாங்க, ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யாராவது அடிச்சு கொல்லலாமா, அடிச்சு கொண்டா நல்லா இருக்குமே, கத்தி எடுத்து சொருகிட்டே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த இரண்டாம் பாகத்தில் பார்த்தோன்னா தரணிதரன், பாணிதன் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ இந்த கதாபாத்திரம்லாம் கதைக்குள்ள அங்கே எங்கன்னா வரும்போது நமக்கு இவங்களை யாரும் கத்தி எடுத்து சொருக மாட்டேங்கிறாங்களே, யாரும் கொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி எரிச்சல்லாம் வரும். ஸோ அது இந்த கதாபாத்திரங்களுடைய வெற்றி, எழுத்தாளருடைய வெற்றின்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு ஹீரோ, வில்லன், சரித்திரம், மைய கதை, அதை தாண்டிலும் ஏதோ ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுதில்ல. சில படங்களில் சொல்லுவோம், படம் மொக்கான இந்த ஒரு பர்டிகுலர் சீன் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. அது மாதிரி இந்த கதாபாத்திரங்கள் ஒரு எரிச்சலை ஏற்றக்கூடிய விதத்தில் வடிவமைக்கப்பட்டு அதில் வெற்றியும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் உள்ள ஒரு எனக்கும் எழுத்தாளருக்குமான முரண்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சமகால தமிழை பயன்படுத்துறது எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, கதையோட்டத்தில் கிடையாது. கதை நார்மலான அந்த சரித்திர புனைவுக்கான தமிழ் போல தான் இருக்கும். உரையாடல்கள் எங்கெல்லாம் கதாபாத்திரங்கள் பேசுதோ அங்கெல்லாம் சமகால தமிழை வந்து பயன்படுத்தியிருப்பார். இதை நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். இது ஏன் இது கொஞ்சம், ஏன்னா சரித்திர நாவல் வாசிக்கிறாங்க அப்படின்னாலே ஒரு கண்ணில் வந்துட்டு கல்கி, இன்னொரு கண்ணில் சாண்டிலியன், இந்த ரெண்டு லென்ஸ் அதான். இந்த ரெண்டு லென்ஸை போட்டுக்கிட்டு தான் நம்ம பார்ப்போம். எல்லா சரித்திர நாவல் எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய சிக்கல் இது. அதை வாசிக்கிற ஒருத்தர் ஒரு கண்ணில் கல்கியும் மறு கண்ணில் சாண்டிலியனையும் வச்சுட்டு தான் வாசிப்பாங்க. அதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுவாங்க. தராசு அதுதான். அது அப்படிங்கிறப்ப இது எல்லாரும் ஏற்றுக்குவாங்களான்னு தெரியலை. ஸோ நீங்கள் கொஞ்சம் அந்த கதாபாத்திரங்கள் பேசுகிற இடங்களை நீங்கள் அந்த இலக்கிய தமிழ், வரலாற்று புனைவுக்கான தமிழ் கொண்டு போகலாமே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார் எழுத்தாளர், இல்லை அது ஒரு 70 வருடங்கள் 80 வருடங்களுக்கு முன்பான கதை, குறைஞ்சபட்சம் 50 வருடங்களுக்கு முன்பான கதை. இன்றைக்கி அந்த தமிழை பயன்படுத்துறதுக்கான அவசியம் இல்லை, சமகால தமிழே பயன்படுத்தலாம், நம்முடைய பேச்சு வழக்கை கொண்டு வரலாம் அப்படின்னு. ஸோ ஒருவேளை புதிய கல்கியையும் சாண்டில்யனையும் வாசிக்காத புதிய தலைமுறை எழுத்தாளர்கள் வாசிக்கும் போது அவங்களுக்கு சகஜமான எழுத்து நடைக்கு வந்துடும். ஓகே, ஒரு ராஜா காலம், பட் பேசுகிறதெல்லாம் நம்ம லாங்குவேஜ் அப்படிங்கிற மாதிரி. பட் இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சமகால தமிழ் அந்த பேச்சு தமிழை எழுதும்போது அதில் ஸ்லாங் வரும். ஸ்லாங் அதாவது டயலக்ட். ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் ஒரு மொழி நடை இருக்குது. இப்போ நம்மளே எடுத்துக்கோம், திருநெல்வேலிக்கு ஒன்று இருக்குது, நாகர்கோயிலுக்கு ஒன்று இருக்குது, மதுரை சரௌண்டிங் ஒன்று இருக்குது, கொங்கு மண்டலத்துக்கு ஒன்று இருக்குது, சென்னைக்கு ஒன்று இருக்குது, விழுப்புரத்துலேருந்து அப்படியே அந்த கடலூர் பக்கம் போனால் ஒன்று, விழுப்புரத்துலேருந்து கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கம் போனால் ஒன்று, தமிழ்நாட்டோட மத்திய பகுதி புதுக்கோட்டை திருச்சி இந்த பகுதியில் ஒரு தமிழ் இருக்குது. ஸோ அப்படி இவ்வளோ ஸ்லாங் இருக்குது, ஸ்லாங் அல்லது டயலாக்ட். இது வந்து அந்த உரையாடல்களுக்குள்ள வந்துடுது. ஏன்னா இப்போ நம்ம எழுத்து தமிழ் அந்த சரித்திர புனைவுக்கான தமிழை பயன்படுத்தும் போது நமக்கு இந்த ஸ்லாங் வராது. பேச்சு வழக்கில் உள்ள தமிழ் இது பண்ணும்போது அந்த கதாபாத்திரங்கள் பேசும்போது எழுத்தாளர் எந்த ரீஜனை சேர்ந்தவரோ அல்லது அவர் பழகிய தமிழ் பேசுகிற தமிழ் என்னவோ அந்த பேச்சு தமிழ் அந்த ஸ்லாங்கோடு சேர்ந்து வந்துடுது. ஸோ இதை வாசகர்கள் எல்லாருமே ஏற்றுக்குவாங்களா, இது அந்த இலக்கணத்துக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன் அதை இவ்வளோ தூரம் முக்கியமாக சொன்னோம்னு பார்த்தோன்னா, இப்போ ரீசெண்டாக 2023 டாப் 10ல் ஒரு புத்தகம் சொல்லியிருப்பேன், மனுக்குல தீபன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திபன் அவர்கள் எழுதியது. இப்போ அந்த புத்தகம் வானதி பதிப்பகம் வெளியாக இருக்கு. ஏன்னா அவரும் ஒரு புதிய எழுத்தாளராக இந்த புக்கு படித்து பாருங்கன்னு அனுப்புனார். வாட்சி பார்த்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொன்னோம். சுய வெளியீடாக கொண்டு வந்தார். பட் பெரிய லெவலில் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியலன்னு வருத்தப்பட்டார். இப்போ புக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வானதி பதிப்பகம் வழியாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ அவர் இப்போ சமீபத்தில் ஒரு கருத்துக்கு சொல்லியிருந்தார், இந்த மாதிரி என்னுடைய தமிழ் படித்து பார்த்தவங்க கொஞ்சம் அந்த சரித்திர புனைவுக்கான இல்லை அந்த இலக்கணத்தில் தமிழ் இருக்குன்னு விருப்பப்படுறாங்க, பட் நான் வாசித்து தான் எழுத முடியும், இது எப்படி என்னுடைய எழுத்து பாணி இருக்கட்டுமா இல்லை அந்த மாதிரி மாற்றணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் போஸ்ட் போட்டிருந்தார். அதை படிக்கும்போது இத்தனைக்கு நமக்கு மனுக்குலத்தை இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா ஒன்றும் பெரிய லெவலில் வந்து ஒரு வித்தியாசம் தெரியாது. ஏன்னா அதில் பேச்சு வழக்கு தமிழ் பயன்படுத்தியிருக்க மாட்டார், சகஜமான தமிழ் தான் பயன்படுத்தியிருப்பார். சொல்லப்போனால் அந்த சரித்திர புனைவுக்கான தமிழ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதையே ஒருத்தவங்க அப்படி கிளைம் பண்ணியிருக்காங்க, இந்த தமிழ் எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இந்த புத்தகம் பேச்சு வழக்கு தமிழில் இருக்குது. அப்போ இதை எப்படி எல்லாருக்கும் ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா இப்போ இவரும் அடுத்து வானதி பதிப்பகம் வழியாக வெளியே வரலாம். ஏன்னா முதல் பாகம் ரெண்டாம் பாகம் வந்துருச்சு, அடுத்து மூன்றாம் பாகம் எழுதிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம கொடுக்குற கரெக்ஷன்ஸ், ஏன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கரெக்ஷன் சொன்னோம், ரெண்டாம் பாகத்தில் சரி பண்ணிட்டாரு. இப்போ கொடுக்குற கரெக்ஷன் மேபி அடுத்ததுக்கு பயன்படலாம். ஒரு எழுத்தாளருடைய எழுத்துநடை நம்மளும் நம்ம மாதிரி ரிவ்யூவர் வாசகர் சேர்ந்து கரெக்ட் பண்ணும்போது இன்னும் மேம்படும், அது ஒரு குழு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. பார்ப்போம். அல்லது மித்த வாசகர்கள், ஏன்னா என்னை மாதிரி கல்கி சாண்டில்யன் வாசிக்காத வாசகர்கள் இந்த தமிழே பிடிச்சி போய் எழுதிக்கலாம். எது எப்படியோ விறுவிறுப்பான எழுத்து நடைக்கு எந்த கேரண்டி, எந்த குறையும் இல்லை, கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாசித்து பாருங்கள். Thanjaiyin Vasam, ராயரின் மகுடம், ஏங்கி நிற்கும் உடைவாளில் உங்களுக்கு என்னெல்லாம் சந்தேகங்கள் இருந்துச்சோ, விட்டகுறை தொட்டகுறையாக இருந்துச்சோ அத்தனையும் இதில் பூர்த்தி ஆகிருக்கு. ஸோ இப்போ மூன்றாம் பாகத்திற்காக நானும் ஆவலோட காத்துக்கிருக்கேன். வாட்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த நேரத்தில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறையா புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்து அப்டேட்டுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய புத்தகங்களை பற்றி தகவலுடன் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.